கிரிக்கெட் வீரரான தோனிக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் ரசிகைகள் இருக்கிறார்கள். அவர் ஐபிஎல் போட்டிகளில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாட துவங்கியதில் இருந்தே அவரை தங்களில் ஒருவராக பார்க்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். மேலும் தோனியை தல தலன்னு தலையில் தூக்கி வைத்து பேசுகிறார்கள். இந்த பாசத்தை எல்லாம் பார்த்த தோனி ஒரு முடிவு செய்தார். அவரின் முடிவு தமிழ்நாட்டு மக்களை வியக்க வைத்து விட்டது. கிரிக்கெட் விளையாடி கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சினிமா பட தயாரிப்பில் போடுவது என முடிவு செய்தார் தோனி. இந்தியாவில் ஏகப்பட்ட மொழிகள் இருக்கிறது. இதில் எந்த மொழி படத்தை முதலில் தயாரிப்பது என்கிற குழப்பமே தோனிக்கு வரவில்லை. தயாரிப்பாளர் ஆகும் முடிவு எடுத்தவுடனே நான் தயாரிக்கும் முதல் படம் தமிழ் படம் தான் என முடிவு செய்துவிட்டார். தமிழ்நாட்டு மக்களின் அன்புக்காக தமிழ் படத்தை முதலில் தயாரிக்க முடிவு செய்தார். ரமேஷ் தமிழ்மணி இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண், இவானா, நதியா, யோகி பாபு உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான எல்சிஎம் தான் தோனி தயாரித்த முதல் படமாகும். அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிதாக போகாவிட்டாலும் அன்புடன் செய்த காரியத்தை நினைத்து பெருமைப்பட்டார் தோனி. நமக்காக தல தோனியும் ஒரு தமிழ் படத்தை தயாரித்து விட்டார் என தமிழ் மக்களும் நெகிழ்ந்து போனார்கள். எல்சிஎம் பட இசை வெளியீட்டு விழாவில் அனைவரையும் கவர்ந்தவர் தோனி தான். அந்த நிகழ்ச்சியில் கேக் வெட்டி அதை யோகி பாபுவை ஏமாற்றி தோனி சாப்பிட்ட வீடியோ வைரலாகி வந்தது. தல சோ ஸ்வீட் கியூட் என பலரும் அந்த வீடியோவை ஷேர் செய்தார்கள். அவர் தொடர்ந்து தமிழ் படங்களை தயாரிக்க வேண்டும் என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். கிரிக்கெட்டில் இருந்து சினிமாவுக்கு வந்துவிட்டார் தோனி. அதனால் இனி அவர் கிரிக்கெட்டில் மட்டுமல்ல சினிமாவிலும் தலைதான் என்கிறார்கள் ரசிகர்கள். சினிமாவை அடுத்து அவர் அரசியலுக்கு போக வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பம். ஆளுமை உள்ள ஆள் தோனி பிரஷரான நேரத்திலும் கூலாக இருப்பார். இந்த இரண்டு குணங்களும் இருந்தால் அரசியலில் நல்ல தலைவனாகலாம். தோனி முடிவு எடுக்கும் திறனை பார்த்து வியந்தவர் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா குழும தலைவர் ஆனந்த் மஹிந்திரா. தோனி அரசியலுக்கு வர வேண்டும் என்கிற தன் ஆசையை எக்ஸ் தளத்தில் வெளிப்படையாகவே தெரிவித்தார் ஆனந்த் மஹிந்திரா. எக்ஸ் தளத்தை பயன்படுத்தும் பலருக்கும் பிடித்த ஆளான ஆனந்த் மஹிந்திரா தோனி பற்றி சொன்ன கருத்துக்கும் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதனால் தோனியை விரைவில் அரசியலில் பார்க்க ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.